Hi friends, நான் உங்களோட சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மெட்ரோ சிட்டி டெவலப்பர்ஸோட ஒரு அருமையான ஒரு ஃபார்ம்லேண்ட் தாங்க பார்க்க போயிட்டுருக்கோம். நம்மளோட ஃபார்ம்லேண்ட் வந்து எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலந்தாவளம் ரோட்டில் தாங்க இருக்குது. ஒத்தக்கால் மண்டபம் டு வேலந்தாவளம் போகிற ரோட்டில் தான் நம்ம ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து வேலந்தாவளம் ஹைவேஸ்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 1.2 கிலோமீட்டர்ஸ்க்கு கம்மியான டிஸ்டன்ஸில் நம்ம ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. நீங்களே வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்மளோட ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாமே வந்து தென்னை மரம் தாங்க இருக்குது. கோகோனட் ட்ரீஸ் தான். எல்லா கோகோனட் ட்ரீஸ்லையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்லி ஒரு 50 தேங்காய் வரைக்குமே இப்போ இருக்குங்க. நம்மளோட ஃபார்ம்லேண்டில் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருக்கிற எல்லா தென்னை மரமே வந்து ஒரு 15 to 20 இயர்ஸ்க்கு மேலே உள்ள மரங்க. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரத்தோட விளைச்சலுமே நல்லாயிருக்கும். அது போக எல்லாருக்குமே வந்து ஃபார்ம்லேண்ட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். பட் வந்து நம்மளால் கம்மியான சென்ஸில் வாங்க முடியாது. அதனால் நம்மளோட மெட்ரோசிட்டி டெவலப்பர்ஸ் வந்து இப்போ எப்படி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 சென்ட்ஸ்லேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் 10 சென்ட்ஸ்லேருந்து அப் டு 30 to 40 cents வரைக்குமே நம்மளால் எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லேயுமே இப்போ நீங்கள் ஒரு 10 சென்ட்ஸ் பிளாட்ஸ் எடுத்தோம் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 தென்னை மரமே நமக்கு வந்து வருதுங்க. இது போக நம்ம அம்யூனிட்டிஸ்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டீல் காம்பவுண்ட் வந்து போட்டு கொடுத்துட்றோம். அது போக ஒரு ஒரு தென்னை மரத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷனில் வாட்டர் சோர்ஸ் வந்து பண்ணிடுறோங்க. இது போக 3 இயர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்றோம். நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து ரோட் ஃபேஸிங் ப்ராஜெக்ட் தாங்க. நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 33 ஃபீட்டு தார் ரோடில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோட் ஃபேஸிங் ப்ராஜெக்ட் தாங்க. அது போக நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்குமே வர்றதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து தார் ரோடு தாங்க இருக்குது. நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேவர் பிளாக்ஸ் வந்து நம்ம போட்டு கொடுத்துட்றோங்க. 3 இயர்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். அட்ராக்டிவ் என்ட்ரன்ஸ் ஆர்ட்ஸ் போட்டு கொடுத்துறோம். இந்த மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸுமே கொடுத்து நம்மளோட மெட்ரோசிட்டி டெவலப்பர்ஸ் இதில் ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ நம்ம கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.49 லேக்ஸுங்க. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். And finally thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.